அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது
பன்னீர்செல்வம் அவர்கள் விலக்கப்பட்ட
அதிமுகவை மீட்டெடுப்பதற்காகத்தான் ராமநாதபுரத்தில் நான் போட்டியிட்டேன் என்று தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த வெற்றி எனக்கானது கிடையாது, அதிமுகவின்
தொண்டர்களுக்காகத்தான் நான் போட்டியிட்டேன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட அதிமுகவில் 5 முறை தேனி சட்டமன்ற தொகுதியில் வெற்றியடைந்து அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை தேடி தந்தார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களது நம்பிக்கை புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாகவே இருந்தது என்றே நாம் கூறலாம். அவரது மறைவிற்கு பிறகு அதிமுக சுக்குநூறாக உடைந்ததற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் என்றும், பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் அதிகாரங்களை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கி தன்னை அதிமுகவிற்கு இணைய முடியாத அளவிற்கு செய்துவிட்டான் எடப்பாடி என்று பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் அமோக வெற்றியடைந்து மத்திய அமைச்சராக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றியடையட்டும். பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக மத்தியில் ஆளும் கட்சியாக மாறும். அதற்கு பிறகு அதிமுகவை நாங்கள் கைப்பற்றுவோம். சட்ட ரீதியாக பல போராட்டங்களை நடத்தினோம், ஆனால் எதுவும் எங்களுக்கு கைகூடவில்லை. கடைசியாக மக்களை நம்பி நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கிறோம். அது எங்களுக்கு சாதகமாகத்தான் கருத்து கணிப்பில் வந்திருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி இறுதி முடிவிற்கு பிறகு அதிமுகவை நாங்கள் மீட்டெடுத்ததற்கு பிறகு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருந்த அடையாளம் தெரியாமல் நாங்கள் மாற்றுவோம் என்பது வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவது சரியா என்றால் நமது வீடியோவிற்கு லைக் மட்டும் பண்ணுங்க.